இப்போ நாங்கள் அந்தமான் தீவு கிட்ட வந்துட்டோம். முன்னு பாருங்க தெரியுது அந்தமான் தீவு. திறந்த நல்ல வாசம் அடிக்குது. பெண் படிக்க வேண்டிய
குடிப்போம்.
குடிப்போம்.
ஐயோ அவிட்டு விட்டிக்க மாத்தி
பிடி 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 பிடி.
இந்தா வந்துட்டோம்.
விளக்கே.
ம் நல்லா இருக்கண்ணா.
சாப்பிட
யார் சொன்னது? மனைவி சொன்னா ப்ரோ, ஜாசி ப்ரோ. மீன்கள் எல்லாம் சொல்லுதுங்க. உங்க உங்க ஓ உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் Ks Shankar. இஞ்சால அலஸ்டன் நினைக்கிறேன், அங்கே ஜெஸ்ஸியா நினைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ப்ரோ.
இவர் வந்து வவுனியாவிலேருந்து இடைக்கிடையில ஒருக்கா வந்து அட்டெண்டன்ஸை போட்டுட்டு போவார் யாழ்ப்பாணத்துல.
இப்போ இந்த போவேன் அதான் யாழ்ப்பாணம்.
வந்தாலே சாப்பிடணும்னு தான் வாரது.
அதான் எங்கட எங்கட கையில சாப்பிடணும்.
சங்கர் ப்ரோ கையால
உண்டகையால சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு விரைஞ்சிடாதான்.
அதான் அப்புறம் அனுப்பி போறாரு.
அதான்
இப்ப இன்றைக்கு நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா எங்க போறோம்?
இன்றைக்கும் சாப்பிட தான் போறோம். ஆனா உண்டையால சாப்பிடல. இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து இந்த கடல் உணவுகள் வந்து ஃபேமஸ்.
ம்
ஆனா இருந்தாலும் அந்த கடல் உணவுகளை அந்த மீன் பிடிக்கிறார்கள் அவையிலே சமைக்கிறதுல அது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும். அதனால அங்க இருக்கிற ஒரு அண்ணேட்ட அவர் அவர் அதான் அவர் பிடிச்ச கடல் உணவுகளை அவர்கிட்டயே சமைக்க சொல்லி இருக்கிறோம்.
நிறைய வித்தைகள் வச்சிருப்போம். ம்
அதுவும் கடலுக்கு நடுவுல இருந்து சாப்பிட போறோம்.
கடலுக்கு நடுவுக்கு இருந்து சாப்பிட போறோம். என்ன கடலுக்கு பிடிச்சது கடலுக்கு வச்சு சாப்பிட போறோம்.
ம் அதான் கடைசி வரைக்கும் எங்க போறோம்னு சொல்லல. வேலை வேலை போறோம்.
அதான் அதாவது வேலணைக்கு போறோம். என்ன வேலணையிலேருந்து போட்ல கடலுக்குள்ள போய் ஒரு கொட்டில் ஒன்று இருக்கு, அங்கிருந்து சாப்பிட போறோம், குளிக்க போறோம். நான் குளிக்கிறோம் இல்லையோ எல்லாம் சொல்லி தான் போறோம்.
ம் எல்லாரும் குளிக்கிறோம், குளிக்க வைக்கிறோம்.
ஃபன்னாக இருக்க என்டர்டைன்மெண்ட் இருக்கு. நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, அப்படி நாங்கள் வேன்லாம் போக போகிறோம். வேன்லேயும் வேறு வேறு நண்பர்கள் நிற்கிறோம். வேறு சந்தர்ப்பம் கிடைக்க அங்கே காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். வணக்கம். ஓகே, வேறு நீங்கள் ஜசியான வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே இன்னொரு ப்ரோ நிற்கிறேன். வணக்கம்.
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 அலசி ப்ரோ நிப்பாட்டு எல்லாம்
எல்லாரும் சேர்ந்து அப்படியே அங்கே போயிட்டு தொடர்பு கொள்கிறேன். ஓகே சரி, அப்படியே இப்போ நாங்கள் வேலணைக்கு வந்துட்டோம். வேலணைக்கு என்னதுக்கு தண்ணி பத்து பண்ண போகிறோம். என்ன தண்ணி சோடா எல்லாம் பண்ணி தான் போகிறோம்.
தண்ணி சோடா எல்லாம் எல்லாம் வேண்டி இந்த ஃபன் பண்ண போகிறோம்.
இதுதான் velanai town. இதுக்கு தண்ணி பத்தில் அதில் வேண்ட வந்து நாங்கள் அதில் ரெண்டு மூணு கடைகள் இருக்குது, அதில் வேண்டி கொண்டு போவோம் அப்படியே. சரி, அப்படியே எல்லாம் வேண்டி கொண்டு போய் கொண்டிருக்காங்க. வேன் நிற்குது. நாங்கள் போய்க்க பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இடங்கள்ல வீதி காப்பெட் போட்டு கொண்டிருக்கு. நம்ம அதால் வாகனங்களை மறைச்சு மறைச்சு அப்படி நம்ம பாருங்க தான் அவங்க காப்பெட் எல்லாம் போட தொடங்கியாச்சு. அதில் அப்படியே வாகனங்கள் எல்லாமே ரெண்டு ரெண்டு தான் போகக்கூடிய மாதிரி இருக்கு.
அலசி ப்ரோ முன்னுக்கு ஏசி இருக்கா உங்களுக்கு?
இங்கே அந்த அண்ணன் வீட்டை வந்தாங்க. இங்கே தான் சமையல்கள் நடக்குது.
அதான்
டேஸ்ட்டாக அண்ணன் சமைப்பார். அண்ணன் வந்து நட்போட பழகுற.
அண்ணாவிட்ட வந்து நாங்கள் இப்போ இங்கே இந்த சாப்பாடுலாம் எடுத்துக்கொண்டு அப்படி கடற்கரை போகிறோம் என்ன. ம்
உங்களுக்கு சும்மா இருக்க வந்துடுங்க.
தூக்குங்க, நீங்கள் தூக்குங்க, நான் வீடியோ எடுத்துட்டு வா. என்னடா சமைச்ச சாப்பாடு இல்லாமல் எடுக்கிறோம் என்ன. இதெல்லாம் கைப்பிடி படியை தூக்கலாம். ஓகே சரியா? கணக்கு கறி இல்லாமல் எனக்கு
கணக்கா கொஞ்சம் மாதிரி கிடக்கிறேன்.
இல்லை, உங்களுக்கு கொஞ்சமாக தான் கிடக்கும்.
எடுத்து
ஆ திறந்து நல்ல வாசம் அடிக்குது.
குழம்பு வாசனை தூக்குது.
ஆ நல்ல வாசம்.
கொண்டு பிரிக்கிறோம் சம்பவம். நீட்டாக பேக் பண்ணியிருக்கேன்.
ம் எல்லாம் பேக் பண்ணி வடிவா நீட்டாக கிடக்கு.
ம்
இப்போ என்ன வச்சுன்னு சொன்னால் ஆடுபடாது அதுக்கு வைக்க. சரி, அப்படியே நாங்கள் இங்கேருந்து வலிக்கிட்டு படகுலாம் போக போகிறோம். படகுல போய் அங்கே கடலுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது, ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு கடல் பாசி வளர்க்கணும். அதுக்குரிய பாதுகாப்புக்காண்டி ஒரு கொட்டில் ஒன்று போட்டிருக்கணும். அந்த கொட்டிலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அங்கே போகிறதுக்கு நாங்கள் இப்போ கடற்கரையில் போய்க்கணும். வெயில் என்ன கிடக்கு,
அம்மா கால் வைக்க சுடுது ப்ரோ.
அப்போ வெயில் கொளுத்து அந்த அளவுக்கு வெயில். இதுக்குள்ள போயிட்டு நாங்கள் பிஃபோர் ஆஃப்டர் ஒரு வீடியோ போட போகிறோம். நான் போய்க்கு என்ன கலரில் போகிறோம், வேலைக்கு என்ன கலரில் வேலை போகிறோம். அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குன்னு வெயில்.
ம்
ஐயோ
நீங்களாவது பரவாயில்ல, வெள்ளப்பொடி என்னங்கிற எல்லாமே யோசிச்சு பாருங்க.
இந்த அந்த அண்ணாட படம்லாம் போக போகிறோம். எங்கே போக போகிறோம்னு சொன்னால் அதுக்கு தான் அங்கே அப்புறம் காட்டுறேன். நான் கேட்டுட்டு சுடுவதாப்பா. ஆனால் அதான் உங்கள்கிட்ட என்ன, அதான் என்ன. ஓகே, இந்தா இதுக்கு தான் போக போகிறோம் நாங்கள். இந் ஆமாம் ஆமாம்.
அதான் அதான் இதெல்லாம் அட்டா பண்ண
ஆ இதெல்லாம் வட்ட பண்ண என்ன, நீங்கள் கடல் பாஸ் வச்சுருக்கீங்கண்ணா அதுக்குள்ள?
பாசி வச்சுக்கணும்.
ஆ சரி சரி சரி. அது என்ன மாதிரி என்ன இப்போ எங்கே நிறுத்து நீங்கள் முதல்?
அது அவர் தங்க
அவர் தானே, அவரை உரிய ஆள் வர அவர்கிட்ட எங்கே கேட்போம், கேட்டு கன விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். இல்லை தள்ளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. ஹாய்.
அலசினா என்ன காணும் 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 ஒரே போகுது. உங்களோட பழத்தை காட்டுறதுக்கு அளவே இல்லையா? அப்புறம் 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 மீன் குஞ்சு மீன் குஞ்சு இந்தா வெள்ளை கலர் மீனாக கிடக்கு இந்தா. சரி இப்போ நானும் ஏறுறேன்.
கமான் கமான்
அப்படி இப்படி வாங்க.
ஐயோ ஒரு பக்கம் சரி ஆ பேலன்ஸ் பண்ணி தான் இருக்கணும் என்ன?
ம் ஏறு ஏறு டக்குன்னு.
ஓகே
வெயிட் வெயிட் நான் ஏறணும்.
வந்துட்டேன். ஐயோ அங்கால.
இல்ல இல்ல இல்ல, அவர் அங்காலே பேரு.
ஆ சரி சரி.
ஆஹா, இல்ல சோக்கு தானே.
ஒரு பண்ணத்தான் இருக்க போத.
சூடா தண்ணி எல்லாம் எடுத்தீங்களா?
ஓ எல்லாம் எடுத்தாச்சு.
உங்களுக்கு பேலன்ஸ். நான் ஒரு பக்கம் சரிச்சேன்னா போட்டு சரி.
வேணாம் நீங்க பேச இருங்க, அப்படி சில மாதிரி இருங்க. அப்போ
ஆனால் குழப்படி விட்டீங்கன்னா போட்டு சரி.
ஒட்டி கூட படி வேண்டாம்.
போட்டு சரிஞ்சா பிரச்சனை இல்ல, ஒருத்தரும் சாக மாட்டீங்க. எல்லாம் அண்டக்கூடிய தண்ணி தான். ஆனா உங்களோட கேமராக்கெல்லாம் பழுதா போகும்.
இது முட்டுக்கா.
ரெண்டா உண்மைதான்.
அதான்
ஏலேலோ
இல்ல சார்
தலைவர் ஃபன் மூடு போயிட்டார்.
தலைவர்
நீ போட்டு அடிக்குமா?
போட் அடிக்கும். டேய் ப்ரோ
இவர் அமை உண்மையாக அமைதியான இல்லாட்டி இவர் வீடியோலையும் அமைதியா இருக்கிறார், இங்கேயும் அமைதியா இருக்கிறார்.
அவர் அமைதியின் சிகரம். ம்
தான் கேட்குறேன். அமைதிதான் ப்ரோ. என்ன இப்போ கனடா முன்னுக்கு தெரியுது, அங்கே அதெல்லாம் தெரியுது கனடா. அதுக்கு தான் நாங்கள் போகிறோம்.
டொரண்டோ தெரியுதா?
ஓ, டொரண்டோ தெரியுது. படகு மூலம் கனடாக்கு.
கனடாவுக்கு போறோம்.
அதான் கடல் இல்லையா?
டொரண்டோல கடல் இல்லை.
டொரண்டோல கடல் இல்ல.
வேற இடத்த சொல்லுங்க, ஆஸ்திரேலியா.
கனடால இருக்குது கடல்.
ஆனா வெயில் தெரியல பெருசா.
குதிச்சு விளையாட எல்லாரும் மாறிங்களா?
கடலுக்குள்ள வந்தா அப்புறம் வெயில் தெரியல.
ஜெய் ப்ரோ வெயிட்
அப்படியே ஜஸ்ட் அப்படியே வெட்டி அடிங்க பாப்போம் ஓடைக்கு.
நான் வேற இல்ல.
இதை நான் பிடிக்கிறேன், நீங்க வெளியே அடிங்க.
சரி சரி ஓகே.
ஜெய் ப்ரோ அடிப்பார் தலைகளாக.
தண்ணி வரணும்.
இப்படி போய் இப்படி யூட்டன் அடிக்க போறோம்.
இப்ப நாங்கள் அந்தமான் தீவு கிட்ட வந்துட்டோம். முன்னு பாருங்க தெரியுது அந்தமான் தீவு.
சாப்பாடு இல்ல, எங்களை காப்பாத்துங்க
பொய் பொய் பொய்.
சென்டினல் பழங்குடியினர் நாங்க தெரியுமா? இல்ல பாடிக்காண்டி நல்லா இருக்கு உண்மையிலேயே. பாருங்க இப்ப நாங்கள் கடலுக்குள்ள வந்துட்டோம். ஆனா அந்த ஆழ்பத்தை பாருங்க, இங்கே ஆழ்பமே இல்லை பெருசா.
ஜெய் ப்ரோ.
இந்த நானே முழங்கால் கூடி தாக்கா நினைக்கிறேன், அவ்வளவுக்கு ஆழ்பம் கூட வேற இருக்குது.
சரி வாங்க.
கொஞ்சம் முன்னுக்கு வாரீங்களா?
அலசலண்ணா நாங்க நீந்தி வாங்க.
நீங்க வார
புரியல.
ஓ ஓ இருக்கு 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 இருக்கு.
ஐயோ
நோ நோ நோ
பத்து மணிக்கு
நோ, நீங்க எலும்பி அசையா இருந்தீங்கன்னா காணும்.
பத்து மணிக்கு வரணும்னு சொன்னீங்களா?
ஓ
பத்து மணிக்குன்னு சொன்னா வெள்ளம் ஓடி போயிருக்கலாம்.
ஆ இதுக்கு ஆல்பம் கூட வேணாம். இப்ப தண்ணி
தண்ணி அங்கல வத்து
இது இதுல யாரால லேட் ஆனதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆறாள்
யாரால ஆறால
அம்போ
ஆறாள்
ஆறால தலைவரால
வெள்ளையா ஒருத்தன் இருப்பான், அவனால.
வெள்ளப்படியல்
ஆறு இதுக்குல்ல.
நான் உங்கள்
இங்கே இன்ஜின் வேலை செய்யாது, அதாவது தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்க நான் விளைச்சி கொண்டு தான் போகிறேன்.
இன்ஜின் முட்டும்
இன்ஜின் மூட்டை பண்ண வாங்கல.
மறக்கலாமா?
இதுக்கு என்ன குளிக்க போறீங்களா இப்போ?
அலஸ்டின் ப்ரோ போட்டு விட்டா சரி.
இதுக்குள்ள படுத்துறதா தான் சரி, சன் பார்த்தா எடுக்கணும் இதுக்குள்ள.
அப்ப கிழக்க போவோம்.
இந்தா வந்துட்டோம்.
கிழக்கே உதிக்கும் சூரியனே.
அதுக்கு என்ன அதுக்கு என்னன்னா அதான் இது கடல் பாசியா.
பாசி
இந்த அதுங்க இருக்கு பாருங்க.
வெளிநாட்டு பாசி
கடையில இங்க விட மச்சான்.
உயரம் இதெல்லாம்
நீளம் பாய்
உயரம் உயரம்
சரி முன்ன அணியத்துல ஏறி ஏறலாம்.
வரலாம் வரலாம் வரலாம்.
இல்ல அது ஏறலாம், பிரச்சனை இல்லை. படி இருந்ததை தான் கேட்டு
ஆ அலசன்
எல்லாரும் இங்க
யாரோ களவெடுத்துட்டு போயிட்டான்.
ஏன்னா அமைதியா இருக்கிறீங்க நீங்க?
எல்லாரும் சரிக்காங்க. நீங்க இருங்க.
உங்களை தான் இருக்கட்டும், இருங்க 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 ஆ இருங்க ஆ
இருங்க முதல்ல இருங்க. வயசுல மூத்தாக்கள் இருங்க.
அங்கால இருக்கிற ஆக்களை முதல்ல ஏறுங்க.
கையால வயசுல வந்துட்டு
அப்படியே
ஓகே
நீங்க
சரி, அப்படியே நாங்கள் வந்துட்டோம்.
நினைக்கிற சம்பவம் இதை தாண்டி இது விடாது.
தடி முறிய போது.
அதான் முக்கியம்.
கியர் போட்டாச்சு.
அந்த கண்ணாடி கண்ணாடி இருக்கிற அண்ணன் ஏறுங்க.
ஃபஸ்ட் கியர் ஃபஸ்ட் கியரா?
பஸ் கியர் போட்டு முன்னுக்கு தள்ளும்.
ஆ ஓகே.
முடிஞ்ச நேரம் கண்ணாடி
நல்ல வாசம். இந்த மீன் பொரியல் திறந்து காட்டுங்க, நல்ல வாசம் ஒன்று வந்தது.
சில விரதம்டா அப்பா. அப்ப நாங்கள் கொஞ்சம் ஐயோ
ஐயோ
நான் சரிக்கு இஞ்சால பேலன்ஸ் பண்ணணும். இஞ்சால
தூரமா போயிடும், தூரமா போயிடும்.
மற்ற பக்கம் திரும்பி பார்க்க சொல்லி போட்டு நாங்க சாப்பிடுவோம்.
ஓடி போய் பாயவா இல்லாட்டி நின்று பாயவா?
நின்று அப்படியே சுறாபடத்தில் ஐயோ வேணாம், நான் சொல்ல விரும்பல.
படத்துல சூர்யா பாயிற மாதிரி பாயணும்.
தூரமா போகுது வேற. சுனாவரத்துல சூர்யாங்க தானுங்க வேற.
நிக்கிறீங்க ஒரு முடிவு.
சுடுவது. ஆ சரி சரி சரி.
அப்ப புதுசு போல இருக்கு சூடா.
எப்படி? ஆ சரி, கிரிக்கெட் பிளேயர்லாம் அடிக்கடி நிரூபிக்கிறோம் என்ன?
ம் எங்க வட்டுக்கோட்டையிலையா?
ஓகே
சரி ஓகே.
ஓகேவா?
ஓகே, தாங்க பாப்பா வேண்டியது.
அங்க இது இருக்கு, இருக்கு.
ஐயோ ஐயோ, என்ன பிடிக்கிறதுக்கு ஒரு தடவை இல்லை.
ஓ தாங்க, கவனமா.
அப்புறம் இதே பிடிங்க, நான் விழுந்த அப்புறம்
ம் ஓகே வாங்க.
சரியா?
ஓடி வந்து வாங்கணுமே. முன்னு முன்னுக்கு வரும், முன்னு போயிருங்க. இல்லாட்டி கஷ்டம்.
இந்த சட்டியை தூக்கல கூல் சட்டி
இதான்
அதான் முக்கியம்.
இதான்.
கவனம், ஊத்துன போதும். கவனம். அப்ப என்ன காத்தடிக்குது இதுல?
அலஸ்தி ப்ரோ அவரை தான் பழசா வச்சு எல்லாம் வந்து சேர்ந்துட்டோம். இப்ப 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 தலைவர்
சேஃபா சேஃபா எல்லாரும் சேஃபா.
இப்பான் பெரிய பெரிய ஒரு சம்பவம்.
இப்பதான் ஒரு பெரிய கேள்விக்குறி.
அவ்வளோ சின்ன
கமான் இங்க வாங்க, அங்கால வர.
பாகுபலி படத்துல வந்து குளிக்க
ஐயோ
ஓகே. ஐயோ அம்மா, சரி வயர் உடைஞ்சு போச்சு.
ஓகே, என்ன வெயில் இருந்தாலும் இதுக்கு வெயிலே இல்லை. அவ்வளோ அந்த காத்து அடிக்குது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, கருப்பா இருக்கு.
கருப்பா இருக்கு.
இது அந்த வெயில் போய்க்க அப்படிதான் இருப்போம்.
இல்ல
குள்ள குடிங்க, குள்ள குடிங்க.
நல்லா இருக்கு, நல்லா காத்தடிக்குது.
தம்பி சும்மா இருக்க போறேன்னு நடக்கிறேன் இல்லை
இதில் நித்திரம் அந்த மாதிரி கிடக்கு. ஒரு பாய் கொண்டு வந்துருக்கலாம். பாயும் தேவையில்லை, எப்படி படுக்கலாம்.
இதுலயே படுக்கலாம்.
இப்படியே படுக்கலாம்.
ம் நல்லா இருக்கு.
சங்கர் ப்ரோ அடுத்து வாங்க.
இதான்
அவ்வளோ கிட்டா மூடி கிடக்கு. இது ஓடிடுமோண்டு.
சரி இப்போ வந்த உடனே சம்பவம் கூழ் கூழ் குடிக்க போகிறோம் எல்லாரும்.
அப்போ நல்லா வாசம் அடிக்குது.
என்ன ரெடியா?
கூழ் குடிப்போம்.
கூழ் குடிப்போம்.
ம்
ஆ இன்னும் நண்டு இறாலுகள் எல்லாம் போட்டு.
ஆனால் நேற்று செய்த சாப்பாடு ஞாபகம் வருது.
ஆ இதை பார்க்க, நண்டை பார்க்கணும்.
இதுக்குள்ள கொஞ்சம் நூடுல்ஸை போட்டு விட்டா சரி.
அதுக்கு விடுங்க.
இது எங்கட சங்கர் ப்ரோ தான் இன்றைக்கு சப்ளை.
அந்த இதாக இருக்கு நான் பார்க்க.
நல்லா திக்கா இருக்கு.
இவன் அவன் அவன் பிளேட்ல மட்டும் பெரிய பெரிய பீஸ் எல்லாம்
இவர் இவரால் செஃப் தானே, எங்க போனாலும் தொழில விட மாட்டேறாள்.
நான் குடிக்கவே மாட்டேன்.
ப்ரோ.
சரியில்லை தானே.
ஸ்பூன்
நான் விட்டுட்டா
தேவையான
அது அலசு நாங்கள் போடுவோம்.
ஆ போடு. பாத்தியோ இப்போ ஒரு கரண்டில எக்கச்சக்கம் வந்தது.
இல்லை உங்களை நீங்கள் டயட் இல்லை நீங்கள்.
அந்த
அலசி ப்ரோ கண்டோன்னா போட வர்றாரு.
அந்த கரண்டியை இறக்கிட்டு திருப்ப எடுக்கிறான்.
அந்த இதை விட்டுட்டாரு டேடி.
டயட் விட்டாச்சு.
ம் ஐயோ டயட் முடிஞ்சது.
இப்போ வாக்கிங் போக போறோம் போறோம்.
அடுத்த வாக்கிங்.
ஓகே,
நண்டு இல்லை ப்ரோ, நண்டு பிடிக்கும் நான். நீ
டக்குன்னு பொறுங்க, இறங்கி பிடிச்சிட்டா.
அது பிளேட் இருந்தாங்க.
சரி ஓகே, இது வேணாம்.
ஆ நண்டு இருக்குந்தாங்க.
இதுல எடு, இதுல எடு மச்சான்.
அப்புறம் அலசனா எடுத்தாங்க அந்த பிளேட் உண்டு.
இதுதான் முக்கியம். உங்களுக்கு காட்டி விடுங்க வந்து எப்படி
இது என்ன நண்டு பிளேட்டெல்லாம்
நண்டு பிரட்டல்
இது பிரட்டை.
ஸ்பூன் உண்டு தாங்க.
கரண்டி கரண்டி
கேமரா எடுக்க தம்பிக்குப்பா.
எனக்கு கரண்டி தாங்க.
இந்த கனவை.
ஃபஸ்ட்டு ப்ரோ தாங்களே ஃபுட் ரிவ்யூ.
என்ன கேஸ் என்னன்னு தெரியாது. போலீஸுக்கு போற மாதிரி காய்ச்சுவாங்க, என்னன்னு தெரியாது.
என்ன குடிங்க, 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 குடிக்க குடிக்க எடுங்க.
ம்
ரமணன் ஒரு நாள் போய் அடிச்சவன் அந்த மகளுக்கு மகளுக்கும்.
ம் என்ன மாதிரி கிடக்கு?
நல்லா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நான் வீட்டுல காய்ச்ச கூழ விட வித்தியாசமா இருக்கு.
நேற்று காய்ச்சலோட வித்தியாசமா இருக்கு.
இதுக்குள்ள நூடுல்ஸா போட்டு எடுத்த மண்ணா நேற்று காய்ச்ச மாதிரி இருக்கு.
வேறு வேணாம். யோசி ப்ரோ எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. என்ன மீனுன்னு தெரியல, நல்லா இருக்கு சாப்பிட.
ஆ தெரியல எனக்கு.
என்ன மீன் தெரியுமா? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. கும்பலா
கும்பலா என்ன அது?
இது வந்து இறால்ல
கனவாண்ட கனவாயின்றது.
கூந்த கூந்த
கணவாண்ட கூந்தை
ஆ பெண் கனவா போல என்ன? இப்போ கூந்தல் எல்லாம் இருக்கு.
அவளும் பெண் தானே.
என்ன மாதிரி கிடக்கு?
என்ன
அந்த மாதிரி என்ன?
குறைவுதான் மரக்கறி
சூடு ஆறுன பிறகு நல்லா இருக்கு. சூடோட குடிச்சிருந்தோம்டா.
ம் சில சூடாக நல்லா இருக்கும். இன்னும் சூடு தான் இருக்கும் என்ன?
கூழ் சூடுதான்.
ஓகே.
நான் சொன்ன டைம் இது, வந்த டைம் அப்படி தந்துடுவோம்.
கூழையும் குடிக்கிற சொல்லுங்க பாப்போம்.
ஆ
கூழ் வந்து குடிக்கிறது வருத்தங்கள் போகும்.
வருத்தங்க என்ன வருத்தம் போ?
தடிமன்
தடுமன்
கூழ் குடிச்சா மூக்கால வலிக்கும்.
படைப்பு
வலி வேணும். அதான் அப்பா அந்த ஒரு இது வேற என்ன?
நீங்க வீடியோ எல்லாம் எடுக்கிறீங்க போட்டு
இல்லை இல்லை உண்மை அப்படிதான் சொல்றேன் நான் எல்லாரும். இப்போ என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம். இது கணவாய், கனவா குழம்பு என்ன? அப்பா பார்க்க நல்லா இருக்கு.
மீன் பொரியல்.
ஸோ திறந்த மனம் மட்டும் வருது பார்த்தீங்களா?
ம்
மீன் பொரியல். என்ன மீன் என்ன அது?
இது ஓரா
இது இறாலா?
கரண்டி ஒன்று
ஆ இறால் குழம்பு என்ன? ம் இந்த சோறு என்ன?
அது மாதிரி சோறு. நன்றி.
சோறு எடுக்கவா?
இல்லை இல்லை வேணாம், சோறு வேணாம், சோறு இருக்கு. மட்டும் அஞ்சு நண்டு குழம்பு.
முடிஞ்சு. ஓகே ஓகே, முன்னாடி தானே,
முன்னுக்கு முன்னுக்கு முன்னுக்கு
முன்னாடி தானே. Okay okay,
பின்னுங்க பின்னுங்க.
right right right, okay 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 okay, success.
okay. இத்தனை பாருங்க அப்பா, நானே இதை இதாக்கணும். மீன் குஞ்சுல பாருங்க, இந்த இவ்வளவு மீன் குஞ்சுல என்ன
Bro வரேன். நீங்கள் காட்டிட்டீங்க தானே?
அங்க அங்க இங்க இதை பாருங்க. அப்ப இங்க
இப்போ நானும் காட்டிட்டு நீங்கள் கல் ஒன்று போடுங்க, எப்படி போகணும்.
கண்டு கங்குறங்கிறது இவ்வளவு. நானும் இதை அலையாக்கும் இந்த கருப்பாக இது மாதிரி கிடக்குன்னு நினைச்சேன்.
ம் பாருங்க, இதெல்லாமே நான் என்னது
தேர தேர
தேர இவ்வளவு என்ன?
தேர தேர மீனா? ம் ஆ
அப்பா இந்த உங்களை சூழ்ந்துட்டு அப்படியே மீன்
மீன்.
இவ்வளவு மீனா? ஓ மீனா உங்களை பண்ணை சூழ்ந்துட்டேன் மீன், எங்களை சுற்றி வளைத்த மீன்.
ஓ ம் ஸ்டோரேஜ் பார்த்தீங்களா? நண்டு
அலசன நான் எழும்புவீங்களா இன்றைக்கு?
எலுமாடும் உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
எழும்ப மாட்டீங்களா? உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
முடிஞ்சிட்டு தான் நம்ம.
இந்தா
இதை பண்ண அடுத்து நடுது
நண்டு நண்டு நண்டு.
ஒரு நண்டோட கட்டிங்க அலசன நான் பார்ப்போம் இருக்கா?
எப்படி சோத்தோட சாப்பிடுவோம்.
ஓகே
நீங்கள் கட்டிச்சு தானே அந்த ஒரு இதை பார்க்குறாங்க பார்க்குறாங்க வாயூரியேங்களை பேசுவீங்க கொமெண்ட்ஸில்.
டம்மி
எனக்கே பசிக்குது சாப்பிட்றத பார்த்தா. இந்தா மீன் குஞ்சு எல்லாம் போகுது.
அவருக்கு நீங்க பார்த்து பார்த்து அவருக்கு பசிக்காடம்.
இல்ல எப்படி சாப்பிட்டுட்டு டயட்டிங் சொன்னா அப்படி
அது ஒரு நியாயமான கேள்வி. இந்த மீன் கொஞ்சம் பார்க்கணும் ஆசையாக இருக்கு.
இப்படி எரிஞ்சா சாகுமா மீன்?
உங்களை அந்த வரையாடியா குளிக்கிறோம்.
குடிக்கிறவங்களா?
இல்லை இல்லை சார், ஓடிட்டு வந்துக்கிறேன். நீங்கள் உங்களோட ஸ்வீட்டுக்கு வரீங்க.
ஓடுதா மீன்?
அது அப்படி எனக்கு பயம் இல்லாம அது இதே என்று தேடுது அதுக்குள்ள.
ம்.
இவ்வளோ வேணும் அங்கோ இப்போ தெரியுமாங்க உங்களுக்கு.
மீன் மூவாயிரம் தெரியுதா?
கொஞ்சம் சேர்ந்த
பொறுப்பா விட்டா ஜாசி ப்ரோ விட்டு விடுங்கோ.
அங்க மேல மேல அந்த மண்ணால
ஐயோ விட்டு விட்டீங்க, மாத்தி பிடிச்சிடுங்கப்பா.
அந்த தடியடுங்க,
ஆ அதான் விட்ட தெரியும்.
ம்.
தடியை எழுதி போடாங்க.
ஆ ஓகே.
அது பரவாயில்ல.
இவரை கைத்து அவ கூட மெட்டக்கு இதை விட்டு விட்டார்.
விளக்க பார்த்தல நாங்கள் கேட்டோம் தானே இது அவங்க
யாரு
ம் சரி சரி. எப்படி நாங்கள் எங்கே போகிறோம்?
கடல் பாசி.
கடல் பாசி பார்க்க போகிறோம். அந்த கடல் பாசி பண்ணை இருக்கு, அதான் பார்க்க போகிறோம்.
நீங்க பாக்க மாத்திரம் கொண்ட இதுல வந்து அப்படி மாத்தல.
பறவைகள் நான் நிற்குது, நீர் காங்கள் நிற்குது பாருங்க அதில். ஆ சரி கொய்யுங்க. ஐயோ ஆளை காணல. ஆ சரி அதோட இதான அந்த கடலட்டை. சி கடலட்டைன்னு வருது. பழமையா கடலுக்கு கடலட்டை பண்ணா இருக்குது கடல் பாசி. ஏன்
ம்.
இதுக்கெல்லாம் பார்க்க போறோம். உங்க அங்க இருக்கு பாசி பண்ண.
பாசி பண்ணு.
இதுக்கு கலவை பிரச்சனை இல்லையோண்ணா?
இல்ல,
அட்டை அட்டை தான் இந்த பிரச்சனை இருக்கேண்ணே. இந்த நடுக்கிற
இதுதான் வெளிநாட்டு பாசி.
ஆ ஓகே.
கிட்ட விடு மச்சான், கிட்ட விடு, கிட்ட விடு, நீ கிட்ட விடு.
கிட்டத்தட்ட
நீ நீ தான் அலசி தரணும், நான் மறக்கலாம் அதை தூக்கி வச்சுக்கிறேன்.
சரியா?
ரப்பர் மாதிரி இருக்கேன் அப்படியே.
ஓ
ஓ அது ஒரு கண்ணாடி ஜெல்லி மாதிரி கிடக்கு.
ம்.
அதான் ஜெல்லி தான் ஜெயிக்கிறது கூட.
இதுல ஜெல்லி தான் செய்கிறது.
இதுதான் செய்யறது இல்லை.
இன்னும் கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க.
நான் இந்த கைத்துல ஒரு ஆள் குனிஞ்சு பிடிங்க. என்ன எல்லாம் மங்காளம் சரியாங்க.
ஓகே அப்புறம் ஒரேடியா தெரியும் வண்டியா?
எம்எஸ் தான்
கேம்பஸ் தம்பி அங்கால.
கேம்பஸ் தம்பி அங்காலே இல்லைங்க, இவரா கேம்பஸ் தம்பி.
ரைட் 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 பக்கத்தில் வருது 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 வருது.
ஓகே ஓகே.
ஓகே ஓகே.
இந்த ரப்பர் பாசியா
பாசியில் இதில் நிறைய டைப் வளர்க்குறீங்களா? இல்லை ஒன்று தானே வராது ப்ரோ, நூல் இல்லை கஷ்டப்படுற.
ம் என்ன படிக்க வேண்டிய?
அதை எடுக்க
ஓகே.
ஆ
ரப்பர் மாதிரி இருக்கு.
ம் ம்.
அதுதான் பாசி என்ன? ம்
ஓ ஓ.
இந்தா இதான் கடல் பாசி. அண்ணா எடுக்க அண்ணா இந்த விடட்டா அண்ணா? ஓகே.
பிடி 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 பிடி.
அடியை பிடிச்சி இந்த பச்சை பாசி எடுங்க.
இந்த பச்சை இதை வளர்றதா இப்போ?
கைத்துல தூக்குங்க, அப்படியே தனியாக விட்டு கைத்துல தூக்குங்க. ரைட்.
ஆ இந்தா இருக்கு.
இதுல வந்து ஜெல்லி செய்கிறது சீனாவில் கேன்சர் வருத்தக்கார இருக்குதுன்றது.
ஆ அந்த இதானே. ஓகே விடட்டா?
சரியா சரியா வச்சிரு வச்சிரு வச்சிரு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பாசி.
ஐயோ ஒரு மாதிரி கிடையாது கையில.
இதில் தான் சைனாக்கு என்ன செய்யறது?
ம் கேன்சருக்கு இந்த கூட்டுக்குள்ள இருக்கு தானே, அதுல வெளி லேயர் இருக்கு தானே.
கேன்சருக்கு அனுப்பு. ஆ கூட்டு. ஆ இதெல்லாம் செய்கிறதா?
ம்
ஓகே.
கவரெல்லாம் இதெல்லாம்
கவரா அது மாதிரி தான் கிடக்கு.
ம் ம் ம்.
தொட்டு பாருங்க. ஐயோ
ஜாலியாக இருக்கு.
அந்த ஒரு பந்து மஜிக் பால் மாதிரி கிடக்கு.
அது என்ன வித்தியாசம்?
அண்ணா சொல்லுங்க இதை பற்றி எங்களுக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களான இந்த பண்ண என்ன என்ன மாதிரி எங்கே இருந்து எடுத்து நீங்கள்?
ஆமாம், இது வந்து எங்களுக்கு சைனாலேருந்து வாரதானே.
சைனாலேருந்து.
ஆமாம்,
ஆ, இது என்ன கேன்சர் அதுகளுக்கு மற்றது ஜெலிக்கு அதுகளுக்கா?
இது வந்து எங்களை இந்த டேப்லெட் அடிக்கிறது, அந்த கூட்டு குடிசை கவர், ஜெலி, அலிசர் குடிசை அதுகளுக்கெல்லாம் அடிக்கிறாங்க.
ஓ
மற்றது க்ரீம், பொடி க்ரீம், பேஸ்ட்டுகள் அதுகள் எல்லாம் செய்கிறது.
ஆ, எல்லாம் செய்கிறது இல்லை அண்ணா. இது என்ன நீங்கள் எடுத்து நீங்கள்?
இது எங்களுக்கு கம்பெனி தானே, இந்தோனேசியாலேருந்து கொண்டு வந்து தந்தவங்க.
ஆ, இந்தோனேஷியாலேருந்து வருது இது.
ஓ,
ஆ, இதை நீங்கள் என்ன என்ன வளர்ப்பீங்க இதில்?
இது நாங்கள் சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டோம்னு சொன்னால், நூறு கிராம் போட்டோம்னு சொன்னால் ஒரு ரெண்டு மாதத்தால் அது வந்து ஒரு பத்து கிலோ வரும்.
ரெண்டு மாதம் பத்து கிலோ வரும்.
ரெண்டு மாதத்தால் நாற்பத்தஞ்சு நாலாயிரம் பத்து கிலோ வரும்.
ஆ, ஒரு சின்ன வச்ச வளரும் தண்ணி கேட்டா.
ஓ,
இதுக்கு அது பராமரிப்பு அப்படியே தான் இருக்குதா?
பராமரிப்பு சுத்தணும், சுத்தரிக்கணும். ஒரு நாள் அதை க்ளீன் பண்ணணும்.
க்ளீன் பண்ணணுமா? பாசி பிடிக்காத அப்படி அப்படியா?
ஆ,
ஆ
என்ன மாதிரி எவ்வளோ என்ன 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 மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுற நீங்கள்?
எக்ஸ்போர்ட் வந்து இதுக்கு வந்து விலை தான்.
ஆ
ஆ,
அது இந்த விலை வந்து எங்களுக்கு சரியான விலை வந்து எங்களுக்கு கம்பெனியாக்கள் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டோமா?
சொல்ல மாட்டாங்க.
இப்போ நாங்கள் எங்களுக்கு மா மாதம் இதுதானே,
ஆ,
ம்
நாங்கள் அது இந்த வேலையை சரியாக செய்தோம்.
ஒரு கிலோ எவ்வளோ பாசி எடுக்கலாம்?
இது வந்து பச்சை பாசி வந்து இங்கே வந்து நூறுரூவா போகுது.
ஒரு கிலோ ஒரு கிலோ காய் வச்சா கொஞ்சம் விலை கூட வரும்.
ஒரு கிலோ நூறுரூவா போகுது. காய வச்சா விலை கூடத்தானே, அது பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா அப்படி போகும்.
ம், கூட தானே. ஆ சரி சரி. ஆ
ம் இது கடல் தண்ணிகளை மட்டும் தான் வளருமா இல்லை?
ஆமாம், கடல் தண்ணிக்கம் வளரும்.
ஆ,
மழை காலம் கூட வளரும்.
ஆ அப்போ இது எடுக்கிறேன்டா இப்போ எந்த சீசன்?
கூட வளரும்.
இப்போ எல்லாம் கொஞ்சம் சீசன் குறைவு மாதிரி இருக்குது அப்படியா?
இப்போ அடுத்த மாதம் நாங்கள் ஒன்பதாம் மாதம் எட்டு பத்தாம் மாதத்துல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த
ஆ ஓகே.
ஆ,
இதெல்லாம் ம்
ஃபுல்லாக போடுவோம்.
ஃபுல்லாக போடுவீங்க.
ஃபுல்லாக போட்டோம்னு சொன்னால் ஜனவரிக்கு
ம்
ஆ, மூணு மாதம் அறுவடை அறுவடை செய்யலாமா?
ஃபுல்லாக அறுத்துடுவோம். ஓ,
ஆ, இந்த வாங்க
நல்லா இருக்கு. அப்படியே இங்கே பாருங்க, ஜெல்லி பீஸ் மாதிரி
வலி கொண்டு இருக்கேனே, வள வளன்னு இருக்கேனே.
வெள்ளை விளையாண்டு இருக்கு.
ம்,
சரி அண்ணா, நன்றி.
நன்றி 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 நன்றி.
ஓகே அண்ணா, ஓகே நன்றி அண்ணா. பாய் பாய், சந்திப்போம். சரி, அப்படியே அவையில் அவ்வளோ நேரம் குளிச்சு போட்டு அங்கே வேற நாங்கள் அப்படியே அந்த கொட்டில போகிறோம். நான் மட்டும்தான் குளிக்கிறேன். குளிக்கிறேன் இப்படியே குளிச்சு போட்டு தான் வந்தான் இங்கே கடலுக்கு குளிக்கல.
ஹலோ.
உங்களுக்கு போடணுமா? உங்களுக்கு
அப்ப நீங்க தனியா போட்டு சாப்பிடுங்க.
அதாவது அந்த கல்யாணத்தை காட்டுங்க, போட்டு தரதுக்கு ஆக்கள் வரைக்கணும் வந்து. ஆ ரைட்டா,
நீங்கள் உங்களோட கதையால கல்யாணமே நடக்காத போல கிடக்கு.
சரி, எனக்கு உனக்கு காணும். சரியா? இறால் கறி
கவனம். Key key make sure key.
நான் எனக்கு முன்ன எடுக்க அங்கே கை ஒரு கரண்டி ஒன்று வருது. சரியா? காணுமா? ம், ஓகே. மற்றது அங்காட கனவை இப்போ இன்னொரு கரண்டி ஒன்று வரும் பாருங்க.
ரஞ்சி வேற அது கோப்பு
கோப்பம் வரும். சரி, கிட்ட கிட்ட பிடிங்க.
தலை தலை மூஞ்சி
ஆ, நான் தலை தான். மூஞ்சிக்கு எங்கே போகிறது நான்? இல்லையே.
அலஸ்டின் ப்ரோண்ட வியூவில் இருந்து அப்படியே சாப்பாடு கறிகள் பார்ப்போம்.
எப்படி
ம் சொல்லு, தனி குழம்பு எடுத்தா சரி.
நண்டு அவர் நண்டு நிறைய சாப்பிடுறாரு, அவருக்கு வேண்டாம் காணும்.
பாமில்ல அப்புறம் மிஞ்சிருமில்ல காய்ச்சல்.
அது சரி, உண்மை கிடையாது.
அதான்
ஆ எனக்கு நண்டு மட்டும் போடுங்க, குழம்பு வேணாம்ண்ணா. ஆ சரி, ஓகே.
சரி, நாங்களும் போடுவோம்.
ஆ சாப்பிட தொடங்கிட்டேன். இந்த எல்லா கறிகள் எல்லாம் போட்டு
அந்த அந்த ராண தாமஞ்சா
கனவா, இறால், நண்டு, சீ ஃபுட்டுன்னு சொல்கிறது என்னென்ன இருக்கோ அவ்வளோ இருக்குது. மீனும் கிடக்கு, மீன் பொரியல் கிடக்கும். அடுக்கிறது சாப்பிட்டு பாப்பா என்ன மாதிரி இருக்குன்ட்டு.
தம்பி வாங்க.
ம் நல்லா இருக்குண்ணா.
நீங்கள் சரத்தோட சாப்பிடப்போ அது
ம், வீடியோவில் ஆட்ட வேண்டாம் தானே?
ம் என்ன மாதிரி கிடக்கு சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்குண்ணா.
இல்லை, ஃபோட்டோ எடுத்துட்டு சரி போகுது. எனக்கு உண்மையுமே நண்டு பிடிக்கும்.
ம்
அந்த வாசனை இங்கே தான் அந்த உடன் வாசனை இருக்கும் ப்ரோ. எங்கள் இடங்களுக்கெல்லாம் ஐஸ் வச்சு வரும் ஒன்றுமே தெரியாது.
ஃப்ரெஷ் நண்டு.
இங்கே அதோ வவுனியாலாம் ஐஸ் வச்சு தான் வரும்.
ம் இந்தா
சூப்பராக இருக்குது. ம்,
வவுனியாவில் நண்டு இல்லையா? குறை கூறும் ஜெசி நடந்தது என்ன?
அப்படி இல்லை, ஐஸ் வச்சு வரும், அதோட வாசனை இருக்காது.
கடலில் இல்லைங்க.
ம்
எனக்கு இதில் கனவா பிடிச்சிருக்கு.
ம்
இறாலை மறந்து விட்டேன் அதுக்குள்ள போட்டுட்டு. இறாலை நல்லா இருக்கும்.
நல்லா சின்ன இறால் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம் கனவா நல்லா இருக்கும் உண்மையாவே. பெரிய பெரிய கனவா என்ன வட்டி வட்டி. அடசு நான் சொல்லுங்க, என்ன மாதிரி கிடக்கும்? அமைதியாக இருக்கிறீங்க.
சாப்பிடவே காய்கறான மம்மி சொல்லுவான்.
சாப்பிட
யார் சொன்னது?
பயப்படாது.
மனைவி சொன்னவாவோ? சாப்பிட கேட்கக்கூடாது மனைவி சொன்னவாவா?
இதை முன்னுக்கு போட்டு போட்டு காட்டுவான்.
இத
அதான் மம்மி சொல்லுவான்னு சொன்னான்.
என்ன மம்மி மனைவி என்று கேட்டுச்சு.
ம்
நண்டை பாருங்க, அவ்வளோ தோசை இருக்குந்தா.
ம் நல்ல தோசை.
ம் இப்போ நாங்களாம் சந்தைக்கு வேண்ட போனால் ஏமாற்றி விட்டுருவாங்க சில பேர். சரியா?
ம்
அண்ணாக்கள் இதுன்றதால அவருக்கு தெரியும் எது பார்த்து வேணும்னு மட்டும்.
ம்
அதால நண்டுல நல்ல தசையோடு இருக்கு. அதில் உரப்பா கார சாதமாக இருக்கேண்ணே.
ம்
சாப்பிட முடிஞ்சது. நான் இந்த சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். என்ன அலசுனா என்ன?
தலை மூன்றாவது
ஆ தலைவர் என்ன பக்கம் குறைஞ்சிட்டு
சரி.
சாப்பிட்டுட்டு எழும்பலாம் மட்டும் யோசிச்சு கொண்டு
எலும்பினா கிடக்கா. நாலு குறத்தஞ்சு சாப்பிட்டுருக்கேன், ஏன்னு தெரியல என்ன நடந்தது.
கண்ணு வச்சுட்டாங்க.
ஆ கண்ணூர் போட்டுட்டேன்,
ம்
வயிறு வயிறு சிறுத்துருச்சு.
சிறுத்துட்டேன்னு. ஆ டயட் இருந்து இருந்து வயிறு சிறுத்துட்டேனே.
டயட் இருக்கிறவர் தானே?
அப்ப இனி எப்ப அந்த அந்த கவர்ல மேல வச்சு கேடுறான்னு?
செய்வாங்க.
இப்படிதான் சொல்லுவேன் டயட்டாண்டு. அப்புறம் நாளைக்கு விடிய கிளம்பி கேட்பார், எங்கே போவோம், ஏன் டயட்டை விட்டு நீங்கள் டயட் டயட்னு பார்க்குறாங்கன்னு கேட்பேன்.
ம்
உண்மையாக டயட் தானு சொல்லுங்க நீங்களே உங்களோட வாயால்.
ம்
இதெல்லாம் ஒரு பகடிக்காடு தான்
நீ உண்ட வாயில ஏதாவது சொல்லிக்கோ.
சொல்லி சொல்லி கல்யாணம் நடத்தி வச்சா பரவாயில்ல, இல்லாம ஆக்க போறீங்க போல இருக்கு.
அப்படிதான் இப்போ. அதான் நீ அண் இப்போ என்னன்னு சொன்னால் அண்ணாட்டா ஃபோட்டோ எடுக்க கொடுக்க போகிறோமா பண்ண வர போகிறாங்க வந்து போர்டில்.
சரி ஓகே.
சரி, இப்படியே நாங்கள் எல்லாம் முடிஞ்சுது முடிஞ்சு திருப்ப இறங்குறோம் போகிறதுக்கு.
பேலன்ஸ் படி இருக்கணுமே. அங்கே நீங்கன்னா அஞ்சால.
பேலன்ஸ்.
ஐயோ ஓ ஆ பக்கம் தாங்க. One two three. ஆ சரி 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 டன். இதுக்கு எலிமெண்டோட என்ன செய்றீங்க
நான் எப்படி ஊஞ்சல் ஆட்டுற வரைக்கும் பாருங்க. நான் எங்கால ஆட்டுறேன்னா அங்கால தான் ஆடுவேன். நான் நான் விழுகிற மாதிரி.
நீங்க? ஒரு ஆள் ஆட்டி எத்தனை? ரெண்டு நாலு ஆறு எட்டு பேர் விழ போறோமே.
ம் அண்ணா அண்ணா
ப்ரோ ஜாசி ப்ரோ, நீங்க ஆடுவதை நாங்க எடுத்து விட்டோம். இல்லை என்ன ஆஸ்திரேலியாவா? ஆஸ்திரேலியாங்க.
ஆஸ்திரேலியால வெள்ளக்காரங்க மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்க.
அதான் நான் ஆஸ்திரேலியா தாண்டி இப்போ நாங்கள் அப்படியே அங்கால அந்தார்டிகா போறோம்.
வட
அங்கேயா இருக்கு வடவரியால.
சும்மா போய் போய் உருட்டுறான்.
ஏசால தாண்டி காஷ்மீருக்கு போறோம்.
அங்கால சோ
ஏசாலையா என்னது
ஒன்று velanai
அங்கால சோமாலியா.
வேற என்ன
velanai தான் போறோம் நாங்கள் இப்ப. சரியா? மீன்கள் எல்லாம் துள்ளுதுங்க. உங்க உங்க ஓ என்ன மீனவா காத்து வேண்ட துள்ளுது போலயா? சரி, எப்படி நாங்கள் பத்திரமா போயிட்டு வந்துட்டு வேணா பத்திரமா. வித்தியாசம் அனுபவம் என்ன என்ன மாதிரி இருந்தது?
ம்
என்ன கவலை என்றா சங்கர் குளிக்கல, அதான்
ஆ எங்க போனாலுமே குளிக்கிறல.
குளிக்கிற சரி என்ன நான் வளமையா குளிக்கிறபடியா
அம்மா அம்மா சொல்லியிருக்கா குளிக்க கூடாது,
கடலுக்கு குளிக்க கூடாதுன்னு சொன்னேன்.
கடலுக்குள்ள
ஆமாம் ப்ரோ, தண்ணி வேண்டாம்.
கடலுக்குள்ள தண்ணியில வேண்டாம் போல.
எனக்கு நீச்சல் தெரியும் ப்ரோ, சுழி ஓடி இல்லாமல் இப்போ உங்களுக்கு நீச்சல் தெரியாதானே?
திருவிழா
அப்போ
ம்
திருவிழா
நான் மட்டும் அதுக்கு நீந்திக்காது குளிச்சிருப்பேன் உடுப்பு கொண்டு இல்லை.
என்ன ம்
மற்றது இப்போ நான் மட்டும் அதுக்கு வித்தியாசமாக நீந்துவேன். இப்போ நீங்கள் உங்களை பார்க்க உங்களுக்கு ஒரு பொறாமையாக இருக்கும்.
ஆ நீந்துற அளவு தண்ணி இருந்ததோ?
சரி ஓகே, நல்லா இருந்துச்சு சாப்பாடு. நல்லா தானே? என்ன அந்த சாப்பாடு?
ம்
நல்ல வயிறு ஃபுல்.
ஆள் சாப்பிட்டு நித்திர கிழக்க வேணா போட்டில் வரைக்கும் ஆள் நித்திரோட வலிக்கிறா என்ன சொல்ல தட்டி எழுப்பி கொண்டு வர மாலை அவ்வளவு நல்லா அந்த நல்லா இருந்தது சாப்பாடு நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே.
ம்
என்ன மாதிரி இருந்தது சாப்பாடுலாம்?
சாப்பாடு நல்லா இருந்தது ப்ரோ.
ம் நண்டு
நண்டு சூப்பராக இருந்துச்சு. நண்டு அதை ரசித்து ருசித்து சாப்பிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
சாப்பிடலாம் என்ன? ம் அடிக்காண்ணா. ஓகே, நான் மட்டும் எனக்கு கனவா படிச்சிருந்தேன் அதில்.
ம் போன முறை
அரசு சொன்னாங்க
இறால் கனவை.
நைக்கானவா நல்லா இருந்தது.
மை கனவா?
மைக்கானவா சரி.
ம் நெய் கனவா யோசிக்குவேன் நெய் கனவா. சரி ஓகே, அவ்வளோதான். முடிச்சுக்கணும். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஜி அவனுங்க மறக்காம K S Shankar Jessy vlog Alex vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.